நெற்பவி யோகி ராம்சூரத் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் கேது திசை நடக்கிறவங்க கேது புத்தி நடக்கிறவங்க யாருனாலும் உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு மனசை உருத்த அப்போ வந்து இதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாட்டுல வந்து அது முக்கியமா அஸ்வினி மகா மூலம் வர்ற நாள்ல ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்றது மேலும் சிறப்பு அல்லது இந்த வழிபாட்டை அந்த நாள்ல ஆரம்பிங்க ஆரம்பிச்சுட்டு பதினெட்டு சுத்து சுத்தி வரணும் ஆஞ்சநேயரை பதினெட்டு சுற்றுக்கள் ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை மனசுல சாண்டிங் பண்ணிக்கிட்டு ஆஞ்சநேயரை சுத்தி வந்துட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி ஒன்பது வெற்றில மாலை வாங்கி வாங்கி கட்டி போடுங்க போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க ஹரி ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற இந்த மந்திர சாண்டிங்கோட பதினெட்டு சுற்றிட்டு இது போல் பண்ணிட்டு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பண்ணுங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கேதுவால் நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த அஸ்வினி மகம் மூலம் வர நாளில் ஆரம்பித்து தொடர்ந்து செய்யுங்க உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுன்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் தொடர்ந்து பண்ணுங்க அதன் பிறகு வாரம் ஒரு முறை இது போல் பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்பு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி